நான் உங்கள் பாக்கியராஜ். நான் தமிழ்நாடு அரசையும் கேட்குறேன், ஒன்றிய அரசையும் கேட்குறேன். தயவு செய்து இப்போ மழைக்காலம் வருது, மழை நல்லா பெய்யுது. இந்த மழை நீரை ஒவ்வொரு மாநில அரசும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற ஏரி குளங்கள் இவற்றிற்கு சென்று அந்த நீர் வீணாகாமல் சேர்த்து வைப்பதற்கான நடவடிக்கை எடுங்க. தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் இருக்கான் பாருங்கள். அவன் வந்து முற்போக்கு சிந்தனையுடன் தண்ணியை எப்படி நம்ம பயன்படுத்தணுங்கிறத வந்து அந்த கோயிலில் செஞ்சு வச்சுருக்கான். உலகத்திலே தண்ணி வந்து மேட்லேருந்து பள்ளத்துக்கு குடியேறும். ஆனால் தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டி வைத்த கோவிலில் பள்ளத்துலேருந்து மேட்டில் ஏறி அதுக்கப்புறம் பள்ளத்துக்கு போவோம். அப்படி ஒரு அறிவியல் வடிவமைப்பை வந்து ராஜராஜ சோழன் கட்டி வச்சுருக்கான். அந்த வடிவமைப்பை ஏன் தமிழ்நாடு முழுவதும் பயன்படுத்தலை? நான் இன்னும் சொல்லப்போனால், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தமிழகத்தில் பெய்கின்ற அனைத்து மழை துளியும், அதாவது ஒவ்வொரு மழைத்துளியும் அது கடலுக்கு சேராமல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை ஏரி குளங்களுக்கு சென்று அந்தந்த மாவட்ட மக்களுக்கு விவசாயத்திற்கும் குடிக்க நீராகவும் பயன்படுத்தும் வகையில் காவா வெட்டி வச்சான். இன்னமும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஏரி குளங்களை இணைக்கின்ற காவாய் இருக்கிறது. அதற்கு பிறகு, அதாவது மன்னராட்சி முடிந்த பிறகு மக்களாட்சி என்னைக்கு வந்துச்சோ அந்த காவாயெல்லாம் தூர் வாராமல் மூடப்பட்டுச்சு. இதான் உண்மை. இதை ஏன் அரசு கையில் எடுத்து பெய்கின்ற அத்தனை மழைத்துளியும் அனைத்து மாவட்ட மக்களும் பயன்படுத்துகிற வகையில் தண்ணி வீணாகாமல் அந்தந்த ஏரியை நிரப்புகிற வகையில் காவாயை தூர்வாரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்க எந்த அரசும் செய்யலை. அது வந்து அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், மத்தியில் ஆடுற ஒன்றிய அரசு பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஏன் அதை செய்ய மாட்டீங்க? அதை செய்யுங்க. மழை வளம் இருந்தாவே மக்கள் எழுச்சி வளம், அதாவது மக்கள் சந்தோஷமாக இருக்கும், நாடு வளரும். ஃபஸ்ட்டு வயிற்றுக்கு சோத்துக்கு நடவடிக்கை எடுங்க, திட்டத்தை கொடுங்க. அதை விடாமல் கார் விற்கிறதுக்கு லோன் கொடுக்குறது. இன்றைக்கி சென்னை முழுவதுமே போக்குவரத்து நெரிசல். ஒரு நபருக்கு ஒரு நான்கு சக்கர காரில் போகிறான், டூ வீலரில் ரெண்டு பேர் போகிறான், மூணு பேர் போகிறான். காரை ஒருத்தன் போய் போக்குவரத்து நெரிசலை கட்டு ஏற்படுது. இதெல்லாம் கட்டுப்படுத்துங்க. காருக்கு லோன் கொடுக்காதீங்க, விவசாயத்துக்கு லோன் கொடுங்க, ஏழைக்கு லோன் கொடுங்க, படிக்கிற பசங்களுக்கு இலவசமாக கல்வியை கொடுங்க. இந்த மழைநீரை எந்த அரசு வீணாகாமல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை ஏரிக்கு கொண்டு சேர்க்கின்ற வகையில் காவா வெட்டி அதை வந்து ஏற்கனவே உள்ள காவாயை தூர்வாரி தண்ணியை கொண்டு போய் நிரப்புறாங்களோ அவன் தான் உண்மையான மக்களாட்சி. நன்றி.